Hello friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை அல்வா வந்து வீட்டிலையே எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். கோதுமை மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மீதம் உள்ள நாலு கப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் கோதுமை மாவுக்கு அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ இது எல்லாமே கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், கட்டிலாம் எதுவுமே இல்லாமல் கரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்கணும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதும் ஒரு பத்து முந்திரியை உடச்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ முந்திரி பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதே நெய்யில் நம்ம கோதுமை மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சர் இதில் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. லேசாக கட்டி உருட்டுற மாதிரி இருக்கும். கட்டிலாம் இல்லாமல் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் கட்டி உருட்டாமல் இருக்கும். பாருங்கள், கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாங்க. நெய் எடுத்து ஒரே டைமில் எல்லாத்தையும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்காது அப்படின்னா பாதி அளவுக்கு நெய்யும் பாதி அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயிலும் எடுத்துக்கலாங்க. இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக விரிச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் வந்து கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. சர்க்கரை சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலக்கமான மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் நேரம் ஆனோடனையும் கெட்டி ஆகிடும். சர்க்கரை சேர்த்து கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா சுருண்டு வர வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கிட்டத்தட்ட நம்மளுடைய அல்வா வந்து ரெடி ஆயிருச்சுங்க. சர்க்கரை சேர்த்தோனையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப்ரௌன் கலரில் வந்து அல்வா கிடச்சிருக்குங்க. இந்த கலரே உங்களுக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் கலர் வேணும் அப்படிங்கிறதுனால சர்க்கரையை வந்து கேரமல் பண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ இது இப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. நம்ம கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். கேரமல் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் நான் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி ஒரு திக்கான ப்ரௌன் கலர் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ இதை அல்வாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. சர்க்கரையை கேரமல் பண்ணி சேர்த்தாச்சுங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், ஒரு திக்கான ப்ரௌன் கலர் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. கடைசியாக இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. அப்புறமா நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா முந்திரி, அதையும் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நல்லா கலந்தாச்சுங்க. பேன்லலாம் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இந்த பதம் வந்தால் போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, தித்திப்பான திருநெல்வேலி அல்வா ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் pragya lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.